அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய பதிவுல வைணவ ஆச்சாரியர்களுடைய வரிசையில எங்களாழ்வான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆச்சாரியரை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். வாங்க காணொலியை நம்ம முழுமையா பார்க்கலாம். எங்களாழ்வான் பிறந்த ஊர் திருவெள்ளரை, குடி சோழியர்குடி. எங்களாழ்வானுடைய ஆசிரியராக 2 பேர் இருக்காங்க. எம்பெருமானார், திரு குருகை பிரான் பிள்ளான். அதாவது முந்தைய காணொலி இல்லை நம்ம அந்த திருக்குருகை பிரான் பிள்ளான் பற்றிய வரலாறு நம்ம பார்த்தோம். மறக்காமல் நீங்கள் அந்த காணொலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம UGC net Tamil சேனலில் முந்தைய காணொலியாக நான் பதிவு செஞ்சுருக்கேன். மறக்காமல் அதையும் நீங்கள் பாருங்கள். எங்கள் ஆழ்வானுக்கு பெற்றோர் வழங்கிய பெயர் என்ன அப்படின்னா விஷ்ணு சித்தர். ஏன்னா வைணவர்கிட்ட வைணவத்தில் இருக்கக்கூடிய ஆழ்வார்கள்ல ஒருத்தருக்கு வந்து விஷ்ணு சித்தர் அப்படின்ற ஒரு இன்னொரு பெயர் இருக்கு. அவர் யார் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் அடுத்த காணொலியில அதை பற்றிய பதிலையும் நான் சொல்றேன். அப்ப எங்கள் ஆழ்வானுக்கு வந்து பெற்றோர் வழங்கிய பெயர் என்ன அப்படின்னா விஷ்ணு சித்தர் அப்படின்ற ஒரு பெயரையும் வழங்கியிருக்கிறாங்க. இவர் இயற்றிய நூல்களா 2 நூல்கள் பார்க்கப்படுது. என்ன அப்படின்னு பார்க்குறப்போ சாரார்த்த சதுஷ்டம், சங்கதி மாலை அப்படின்னு சொல்லக்கூடிய 2 நூலை வந்து எங்கள் ஆழ்வான் வந்து எழுதியிருக்கிறாரு. ஏன் இவருக்கு இந்த பெயர் வந்தது அப்படின்னா ஞானம், பக்தி, ஆச்சாரிய நிஷ்டை, நிஷ்டை அப்படின்னா தியானம் முதலியவை கூரத்தாழ்வானை போலவே இவரிடமும் குடிகொண்டிருந்தனால எம்பெருமானார் வந்து இவருக்கு வைத்த பெயர் தான் எங்கள் ஆழ்வான் அப்படின்ற அந்த பெயரை வந்து இவர் தான் சூட்டுறாரு. யார் அப்படின்னா அவருடைய ஆசிரியராக இருக்கக்கூடிய எம்பெருமானார் சூட்டக்கூடிய ஒரு பெயர் தான் எங்கள் ஆழ்வான் அப்படின்ற பெயர். ஞானம், பக்தி, ஆச்சாரிய நிஷ்டை அதாவது தியானம், இதில் வந்து கூரத்தாழ்வாரை போல இவர்கிட்ட அந்த குணம் வந்து இருந்ததுனால எங்கள் ஆழ்வான் அப்படின்னு சொல்லி இவருடைய ஆசிரியரான எம்பெருமானார் சூட்டிய பெயர் தான் இவருக்கு இவருடைய பெயரா உருமாறி இருக்கு. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ திருவெள்ளறையில இருக்கக்கூடிய திருவெள்ளறை வந்து 108 திவ்ய தேசங்கள்ல 4வது திவ்ய தேசம் தான் இந்த திருவெள்ளறை. ராமானுஜர் நியமித்த 74 சிம்மா சனாதிபதிகள்ல ஒருத்தரா இந்த எங்கள் ஆழ்வான் அப்படின்ற அந்த வைணவ ஆச்சாரியரும் இருந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம விஷ்ணு புராணத்திற்கு உரை எழுதின நபரும் கூட. இது வந்து ஒரு கதை.
எங்கள் ஆழ்வான் வீட்டுக்கு ஒரு முறை காஞ்சிபுரத்துல இருந்து நடாதூர் அம்மாள், அதாவது வந்து சில இடங்கள்ல நடத்தூர் அம்மாள் அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காங்க. சில இடங்கள்ல நடாதூர் அம்மாள் அப்படின்ற ஒரு பெண் வந்து வந்திருக்காங்க. ஒரு பக்தர் வந்து இந்த எங்கள் ஆழ்வானை சந்திக்கிறதுக்காக, பார்க்கறதுக்காக வராங்க. அப்ப கதவு வந்து தாளிட்டிருக்கு. அதாவது கதவு வந்து பார்த்தீங்கன்னா மூடியிருக்கு. கதவ போய் அப்ப தட்டுறாங்க. அப்படி தட்டும்போது எங்கள் ஆழ்வான் வீட்டுக்குள்ள இருந்து, அவர் வீட்டுக்குள்ள இருந்து கேட்கிறாரு. யார் வந்திருப்பது அப்படின்னு எங்கள் ஆழ்வான் கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு அந்த அம்மா யாருன்னா, நடாத்தூர் அம்மாள் வந்து பதில் சொல்றாங்க. காஞ்சிபுரத்துல இருந்து நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு அவங்க பதில் சொல்றாங்க. அதுக்கு அடுத்து வந்து எங்கள் ஆழ்வான் வந்து அதுக்கு ஒரு பதில் சொல்றாரு. நான் செத்த பின் வாரும் என் வீட்டுக்கு. நான் செத்ததுக்கு அப்புறம் என் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு அவர் பதில் சொல்றாரு. யாருன்னா எங்கள் ஆழ்வான். அப்ப இந்த நடாத்தூர் அம்மாளுக்கு ஒண்ணும் புரியல. என்னடா இது மாரி காஞ்சிபுரத்திலிருந்து வரேன் அப்படின்னு தானே சொன்னேன். வேற எதுவுமே நான் சொல்லலையே! அப்படின்னு சொன்ன உடனே அவங்க புரியாம என்ன பண்றாங்கன்னா, காஞ்சிபுரத்துக்கே மறுபடியும் திரும்பி போயிர்றாங்க. திரும்பி போயிட்டு காஞ்சிபுரத்தில இருக்கக்கூடிய பெரியவர்கிட்ட இந்த நடாத்தூர் அம்மாள் போயி எங்கள் ஆழ்வான் பத்தி கேட்கும்போது, அப்ப அவர் வந்து ஒரு விளக்கம் தராரு. என்ன அப்படின்னா, "அதுல நீ சொன்ன இல்லையா? காஞ்சிபுரத்தில் இருந்து நான் வந்திருக்கிறேன். அந்த சொல்லாடல்ல, அந்த தொடர்ல நான் அப்படின்றது வந்து அகங்காரத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல். அது மட்டும் இல்லாம இறைவன, கடவுள அணுகணும் அப்படின்னா, செருக்கு கொஞ்சம் கூட இல்லாம பணிவுடன் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, அவங்களுக்கு தான் வந்து அந்த கடவுள் பற்றி அறியக்கூடிய தகுதி இருக்கும்." அப்படின்னு எங்கள் ஆழ்வான் வந்து குறிப்பால சொல்லியிருக்கிறாரு அப்படின்றத வந்து இந்த நடாத்தூர் அம்மாள் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அப்ப மீண்டும் காஞ்சிபுரத்திலிருந்து எங்கள் ஆழ்வானை சந்திக்கிறதுக்காக திருவெள்ளறைக்கு புறப்பட்டு போறாங்க. அப்ப புறப்பட்டு போகும்போது மறுபடியும் இன்னொரு முறை இவர வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வருது. யாருன்னா, எங்கள் ஆழ்வான சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வருது. அப்ப அவங்க என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னா, அந்த நடாத்தூர் அம்மாள், "அடியேன் வந்திருக்கிறேன்" அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சொன்ன உடனே கதவ திறந்து வரவேற்கிறாரு. அப்ப அந்த நான் அப்படின்ற அந்த சொல்லாடலுக்கான அந்த ஒரு வலிமை, அகங்காரத்த முற்றிலுமா வேரறுத்த நபர் தான் அந்த எங்கள் ஆழ்வான் அப்படின்ற அந்த வைணவ ஆச்சாரியார். இவர் வந்து நடாத்தூர் அம்மாளுக்கு ஸ்ரீபாஷ்யத்த வந்து கற்பித்ததா நம்பப்படுது. அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததா ஒரு செய்தியும் இருக்கு. இந்த தகவலோட எங்கள் ஆழ்வான் பற்றிய குறிப்பு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த காணொளியில அடுத்த ஆழ்வாரோடு சந்திப்போம். Thank you for வாட்சிங். தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கீங்க. நன்றி.